இது சங்கர் நகரா என்ன நகர்? நகர் பேர் என்ன?
இது வந்து தாழையூத்து EB housing board.
Thalaiyuthu EB Housing board. Borewell எதுவும் போடலை இது வரைக்கும்.
ம்.
போர் எதுவும் போடல?
இல்லை, போடல.
சரி. 125 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடக்குண்ணே.
ஆ.
125 மீட்டர் ஆழம், ஏறக்குறைய 410 அடி ஆழம் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. பொதுவான இந்த ஏரியாவினுடைய பாறை அமைப்பு என்னென்னா, சில இடங்களில் மேலே பாறை இருக்கும். இந்த ஏரியாவில் பூமிக்கு மேலே பாறை இருக்குது. பார்த்துருக்கீங்களா? இந்த ஏரியாவில் இந்த சைடு போனீங்கன்னா பாறை மேலேயே இருக்கும்.
ம். அந்த இது இந்த ஃபேஸ் 2 இருக்குல்ல, அந்த சைடு போகும்போது அப்படியே இருக்கும் மேலே.
20 அடி 30 அடி கீழே பாறை வந்துட்டுனா கோட்டையில் தண்ணி இருக்காது, மழைக்காலத்தில் இருக்கும்.
ம்.
40-50 அடி சிதைவு பாறை இருந்துச்சுன்னு வைங்களேன், உங்களுக்கு அது போல் ஓடிட்டே இருக்கும்.
ம்.
இங்கே ஒரு குளம் உண்டுன்னு நினைக்கிறேன். அந்த ஆமாம், அதுக்கு பின்னாடி ஒரு குளம் உண்டு.
அந்த பின்னாடி இருக்குது, அந்த ஜெயந்திரா ஸ்கூல் இருக்குல்ல, அதுக்கு பின்னாடி இருக்குது.
அதனுடைய ரீசார்ஜிங் இம்பேக்டில் இது இங்கே கொஞ்சம் வாட்டர் சப்ளை கிடைக்கும். இங்கிட்ட எதுவும் குளம் இருக்கா?
இந்த சைடு ஆமாம், அங்கே இருக்குது. செங்கல்பட்டு போகிற வழியில் ஒன்று இருக்குது.
போகிற வழியில் அப்படி அங்கெல்லாம் மழை தண்ணி தேங்கி நின்னா உங்களுக்கு கொஞ்சம் ரீசார்ஜிங் எஃபெக்ட் கிடைக்கும்.
இப்போ இந்த வீடு ரெண்டு வீடு இருக்குல்ல சார், ரெண்டுக்கும் சேர்த்து காமனாக ஒரு மோட்டர் இங்கே வச்சுருக்காங்க, ஒரு போர் இருக்குது.
ம் சரி.
அது இவங்களுக்கு வந்து எல்லா சம்மர் டைம் எல்லாம் வாட்டர் வரும். அது இத்தனைக்கும் டசன் நாலு வராது.
ஆமாம், அவங்க சப்ளை இங்கே வராது.
பட் நாலு வீடு அஞ்சு வீடு அவங்க வாடகைக்கு விட்டுருக்காங்க.
ஆமாம், நமக்கு சப்ளை வந்து மேற்க கிழக்க இந்த வீட்டில் இருந்தால் நம்ம வீட்டுக்கு வரும்.
ம். ம்.
இந்த இருக்குல்ல, அந்த வீட்டிலேருந்து இந்த 3 வீட்டுக்குள்ளே போர் எங்கேயாவது போட்டு தண்ணி இருந்தால் இங்கே இருக்கும். அதே மாதிரி அந்த 2 வீடு
ம்.
இங்கிட்டு உள்ள பாறை அமைப்பு தான் இங்கே அப்படியே தொடர்ச்சியாக போயிட்டே இருக்கும்.
ம். ம்.
முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு வடகிழக்கு மூலையில் ஒரு சுமாரான அடையாளம். இது ரெண்டாவது ஸ்கேனு.
ஆ.
மேற்கு புறத்தில் வந்து வடமேற்கு தென்மேற்கு அடைச்சி இது ரெண்டாவது ஸ்கேன் நடக்குது. முதல் ஸ்கேனில் வடகிழக்கு மூலையில் ஒரு 1.25 மீட்டரில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது வந்து 80 மீட்டரில் பாறை, கருங்கல் பாறை பிரேக் ஆகிற மாதிரி காட்டுது. வேறு எங்கேயும் இந்த சைடில் எதுவும் நீரோட்டம் இல்லை.
அந்த மேல் கசிவும் இல்லை. ஒரு 40 அந்த ஏரியாவில் ஒரு 30 to 40 ஒரு மேல் கசிவு உண்டு. அது இப்போ ஏறக்குறைய ட்ரையாக இருக்குது. அந்த 80 மீட்டருக்கு கீழே ஒரு பிரேக் காணப்படுது. அதிகப்படி 260 260 மீட்டரில் ஒரு ஈரம் ஏதாவது வரணும். ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. இதில் 2 இடம் அடையாளம். அதில் தெற்கு உள்ள அடையாளத்தில் பொருள் போட பரிந்துரை. இன்று இரண்டாவதாக ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் ரஸ்தா அருகே உள்ள மதவக்குறிச்சி, மானூர் ஒன்றியம் மதவக்குறிச்சி பகுதி. இந்த பகுதியில் பாறை அமைப்புங்கிறது வடக்கு ஒரு 25 டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் போகும். அதனால் பெர்பெண்டிகுலராக அதுக்கு ஏறக்குறைய பெர்பெண்டிகுலராக மேற்கிருந்து கிழக்கு வரைக்கும் முதல் ஸ்கேன் 45 மீட்ரு, 40 மீட்டருக்கு ரிப்போர்ட் வரும். 200 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு 2 இடங்கள் அடையாளம். இரண்டாவது ஸ்கேன் முடிந்தது, அதில் எதுவும் அடையாளம் இல்லை. இது மூன்றாவது ஸ்கேன் ஆரம்பம். இது மூணாவது ஸ்கேனு. முதல் ஸ்கேனில் 2 இடம் அடையாளம் வச்சுருக்கோம்ல, அதில் பெஸ்ட் இடம் 36 மீட்டர் அடையாளம் வச்சதுக்கு நேராக பேரலல்ல அதே சரங்கு கண்டினியூ ஆகுதான்னு தெரியறதுக்காக இந்த மூணாவது ஸ்கேன் நடக்கு. அங்கே ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடமும் அடையாளம் வரல. முதல் ஸ்கேனில் மட்டும் 2 இடம் அடையாளம் இருக்குது. இங்கிட்ட எதுவும் போர் போடல என்ன. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. பாறை வெடிப்பு பிளவு இருக்குது, நான் அடையாளம் வைக்கிறேன். இது மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. 3 இடங்களில் அடையாளம் இருக்குது. இது நாலாவது ஸ்கேனு. இது மதவக்குறிச்சி ரோட்டுக்கு தெற்க உள்ள ஒரு தனி இடம். இதில் ஒரு ஸ்கேன். 3 ஸ்கேன் பார்த்தது அங்கே உள்ள தோட்டத்தில். மூணாவது ஸ்கேனில் 3 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அங்கே பார்த்தா 3 ஸ்கேனில் முதல் ஸ்கேனில் 2 இடம் அடையாளம், ரெண்டாவது ஸ்கேனில் ஒன்றும் அடையாளம் வைக்கல, மூணாவது ஸ்கேனில் 3 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இது நாலாவது ஸ்கேனு. 200 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. நான்காவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. இதில் 2 இடங்களில் அடையாளம் இருக்குது.
இந்த மூன்றாவதாக ஆய்வு பண்ணிக்கு வந்திருக்கிற இடம் குலையநேரி. இது கடையநல்லூர் ஒன்றியம் தானே?
ஆ, கடையில் ஒன்று.
கடையநல்லூர் ஒன்றியம், தென்காசி மாவட்டம். ஒரு 50 சென்ட் இருக்குமா?
இது மொத்தம் 80 சென்ட்.
மொத்தம் 80 சென்ட். இதில் 2 போர் போட்டுக்காங்க. அந்த வடகிழக்கு மூலையில் ஒரு போர், அது ஒரு நாளைக்கு 250 லிட்டர் கொடுக்கா? 250 கொடுக்கு. இது கம்ப்ளீட்டாக போயிடுச்சு. ஏன்னா இதில் ஒன்றும் இல்லை. கோடையில் ரெண்டு வெவ்வேறு சரத்தில் தான் போட்டிருக்காங்க. பட்டு தண்ணி இல்லை. குலையநேரினாலே கொஞ்சம் எனக்கு குலை நடுங்குது. ஏன்னா அவ்வளோ கடுமையான பாறை உள்ளது. உங்கள் ஊருக்கு நான் போர்வெல் சோர்ஸே கொடுக்கல. இங்கே ஏதோ குளத்து பக்கம் கிணறு கொடுத்த மாதிரி எனக்கு ஞாபகம். ஏன்னா மிக கடுமையான கருங்கல் பாறை ஏரியா இது. இது 270 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. தண்ணி இருக்கா இல்லையா, எத்தனை அடியில் இருக்குங்கிறது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தெரிஞ்சிடும். குலையநேரி முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. அடையாளம் எதுவும் இல்லை, முழுக்க பாறை. இது மேற்கு நோக்கி ரெண்டாவது ஸ்கேன். முதல் ஸ்கேனில் ஏறக்குறைய பாயிண்ட்டுங்கன்னு எதுவுமே இல்லை. பாறை மேலேருந்தே பாறை தான்.
ஐயா, அது சம்பளம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அது ஆர்டர் இதா இது இல்லை, வீடியோ இல்லை.
இந்த கடையநல்லூர் யூனியனில் இந்த குலையநேரியில் மட்டும் நான் வாட்டர் போர்டுக்காக போர்வெல் சோர்ஸ் எதுவும் உருவாக்கலை. ஏன்னா அந்தளவுக்கு மிக கடினமான பாறை அமைப்பு உள்ள ஊர் இது.
வேலை ஆள் விடுங்கன்னு
இந்த ஊருக்கு மேற்க ஒரு பெரிய குளம் உண்டு. ஆனால் அந்த ஊர் அந்த குளக்கரையிலேயே பாயிண்ட் எதுவும் அமையலை. ஃபுல்லாக 20 அடி 30 அடிகளே கருங்கல் பாறை ஆரம்பிச்சிடும். 40 அடிக்கெல்லாம் முழுக்க பாறை தான் இந்த ஏரியா ஃபுல்லாக.
இல்லையா?
இரண்டாவது ஸ்கேனில் 160 மீட்டர் ஆழத்தில் ஒரு பாறை முறிவு இருக்குது. ரெண்டாவது ஸ்கேன் முடிவில் அங்கே அவங்க மாட்டுத்தொழுவம் முன்னாடி ஒரு இடம் அடையாளம் வருது. அது வந்து 550 அடியில் கருங்கல் பாறை ஒரு சுமாரான பிரேக்கு காணப்படுது. இந்த ஒன்றாவது ஸ்கேனில் வச்ச 2 அடையாளம் அதெல்லாம் தேவையில்லை, அது பரவாயில்ல. அந்த பிரேக் ஒரு கம்ப்ரஸருக்காக ஓட வாய்ப்பு இருக்குது. நல்ல கோடை காலத்தில் ஒரு 500 1000 லிட்டர் தண்ணி கிடைக்கும். இது மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. 270 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்டு இருக்கு.
மூன்றாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு 2 மேல் ஊத்து உள்ள இடம் அடையாளம். இந்த ஊர்
இது சார் ஊர் வடமலாபுரம்.
வடமலாபுரம் பஞ்சாயத்து,
பஞ்சாயத்து ராமசாமிபுரம் பஞ்சாயத்து.
ராமசாமிபுரம் பஞ்சாயத்தா?
ஆமாம்.
இது சங்கரங்கோயிலா கடையநல்லூரா?
சங்கரன்கோவில் கடையநல்லூர் தாலுகா.
இது கடையன்ற தாலுகா.
ஆனால் சங்கரங்கோயிலேருந்து 6-7 கிலோமீட்டர் அந்த ஊர்.
ஆமாம்,
ம்.
என்ன சங்கரன்கோவில் தாலுகா,
சங்கரன்கோயில் ஏரியா தான்.
ஆமாம் சார்.
கடையன்ற தாலுகா. ஆனால்
இது 600 அடியா?
அது 600 அடி சார்.
அது பீடி குடிக்கலோ க்ளோஸ் பண்ணுங்க.
500 அடி. ஆ ஆ. ஆக்சுவலி வந்து அதில் பரவாயில்ல தண்ணி சார். ஓரளவு கம்ப்ரஸர் ஓடுற மாதிரி வந்துச்சு.
ம் சரி, அங்கேருந்து ஸ்கேன் பண்ணோம், அது என்ன ரிசல்ட்னு தெரிஞ்சிடும்.
ஆ சரி சார். சரி சார்.
இது வடமலாபுரம். ஒரு ஏக்கர் இடமா?
ஆமாம் சார், ஒரு ஏக்கர் தான்.
ஒரு ஏக்கர் இடத்துல 2 போர் போட்டிருக்காங்க. இது 400ஆ?
ஆமாம், இது 500, அது 600.
இது 500, ஒன்று 600.
600.
அந்த 600 அடி போர் ஒன்றுமே இல்லை, அப்படி தானே?
இல்லை, ஈர மண் தான். அப்புறம் ஆமாண்ணா
40 அடிக்கு கீழே கருங்கல் பாறை. இது பாறை மாறி மாறி வந்து
106
ஓரளவுக்கு
ஓரளவுக்கு இந்த கம்ப்ரஸர் ஓடுதா? இது
கம்ப்ரஸரோட இருக்குது.
கம்பரசர் ஓடுற அளவுக்கு இருக்கும்.
கம்ப்ரஸர் ஓடுற அளவுக்கு இருக்குது. 2 போருமே வெவ்வேறு சரத்தில் தான் போட்டிருக்காங்க.
ஆமாம்.
இந்த ஏரியாவில் பாறை அமைப்பு வடக்கு 30 டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் இருக்கும். இப்போ அவங்க இது வரைக்கும் போர்வெல் போடாத சரத்தை பிடிச்சி இப்போ ஸ்கேன் பண்ணுறோம். இந்த ஒரு ஸ்கேனில் ரிசல்ட் தெரியும். இந்த ரிசல்ட்டை வச்சுட்டு தேவைப்பட்டால் அங்கே ஒரு ஸ்கேன் பார்க்கலாம். இங்கே தெற்கு எதுவும் போர் ஓடுதா?
தெற்கு அந்த அந்த பனைமரம் இருக்குல்ல சார், அந்த கிராஸில்
அதுதான் என்ட்ரன்ஸ், வருஷ
ம்
என்ட்ரன்ஸு.
என்ட்ரன்ஸில்.
அதுக்கடுத்து அந்த தென்னை மரத்துக்குள்ளெல்லாம் 2-3 பேர் இருக்குது.
அந்த சாரம் இங்கே தான் கிராஸ் ஆகும். எங்கேயோ வடக்கு நோக்கி தான் கிராஸ் ஆகும்.
ஆமாம் ஆமாம்
அது நேர் வடக்குன்னு இங்கே வந்துடும்.
ஆமாம்.
ஆனால் அது 30 டிகிரி கோணலாக போகனால அப்படியே மேற்கு அங்கே ஒதுங்கிட்டு போயிடும்.
அங்கே வந்து போகிறோம்.
ஆமாம்.
அதுவும் போக இந்த இதுக்குள்ளே ஒரு போர் இருக்குது, இந்த இந்த வாழைக்குள்ளே.
ம் அந்த சாரம் இங்கே வராதுல்ல?
இங்கே வராத வாய்ப்பு இல்லை, அது அப்படி மறக்காம போயிடும்.
வராது.
இந்த இங்கே இந்த சைடு ஒரு போர் இருக்குது. அந்த இந்த பனைமரம் இருக்குது பார்த்தீங்களா சார், அதான் அந்த இந்த இந்த முக்கில் இருக்குது.
இங்கே ஏதாவது இருக்கா? அந்த முக்கில் உள்ளது வராது.
ஆ
இங்கே அரலுக்கு எப்படி இருக்குது?
இங்கே எது இருக்கா?
பேர் சொன்னாங்க. ஆக்சுவலி இங்கெல்லாம் போர் எதுவுமே கிடையாது சார்.
ஆ ஆ
இங்கெல்லாம் போர் இருக்குன்னா ரொம்ப தூரம்.
சரி சரி, ஓகே. இங்கே வெள்ளக்கவுண்டம்பட்டி இந்த லைன் வருமா?
வெள்ளங்கட்டம் நமக்கு நேராக மேலே
பாம்பு கோயில் ரொம்ப விலகிடுது.
ஆமாம்.
அங்கெல்லாம் ஆழத்தில் தண்ணி வரும்.
ஆ ஆ.
மறுபடி இங்கிட்டு வர வர சுத்தம் ரொம்ப.
இது சார் இந்த ரோட்டுக்கு கீழே பக்கம் பூரா சீனிக்கல்.
சீனிக்கல் இருக்கா?
ஆமாம், அந்த ஏரியா பூரா சீனிக்கல் தான்.
அது என்ன ஒரு அப்போ சீனிக்கல் பாருன்னா சரம் வருமா? தண்ணி வருமா?
தண்ணி வரும்னா அது சீனிக்கல் பாறை அந்த ரோட்டுக்கு கிழக்கு மட்டும்தான், ரோட்டுக்கு மேற்கு கிடையாது.
ஆ, மேற்க வராது. ஏன்னா வடக்கு தெக்க தான் கிடக்கும்.
வடக்கு கிழக்கு தான்.
உங்களுக்கு இதில் ஒரு 500 அடி போர் இருக்குது.
முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு 2 இடம் அடையாளம். ஒன்று டீப்பராக இருக்குது, ஒன்று மேலே இருக்குது. இந்த 1 ஏக்கர் இடத்துடைய வடக்கு ஓரத்தில் இது ரெண்டாவது ஸ்கேன். மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி ரெண்டாவது ஸ்கேனு. முதல் ஸ்கேனு தெற்கு ஓரத்தில் மேற்கிருந்து கிழக்கு நோக்கி முதல் ஸ்கேன் பார்த்தோம். அதில் 10 மீட்டரில் ஒரு இடம் அடையாளம். அது மேலே ஒரு பிரேக்கு, கீழே ஒரு பிரேக் இருக்குது. அதாவது 70 மீட்டரில் ஒன்று, 100 மீட்டரில் ஒன்று. அது பிரேக். அது 70 அடிக்கு கீழே எதிர்பார்க்கலாம். அது ஒரு சுமாரான பிரேக் தான். அடுத்து இங்கே 36 மீட்டரில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது மேலே மட்டும்தான் ஒரு பிரேக் காணப்படுது, 60 மீட்டருக்குள்ளே மட்டும். ஸோ இந்த ஏரியானுடைய ஜியாலஜி தெள்ள தெளிவாக புரியுது. இங்கே கிழக்க போக போக பாறை கடுமையாகுது. ஏன்னா அவங்க போர்வெல் போட்ட ரிசல்ட்டை வச்சு சொல்கிறேன். அது 600 அடி ஒன்றுமே இல்லை.
ம்.
இது கொஞ்சம் சுமாராக இருக்குது.
சுமாராக இருக்கு.
அதை விட இப்போ நம்ம அடையாளம் வச்சுருக்கிறது கொஞ்சம் இதை விட பெட்டராக இருக்கும். இந்த போரோட அது பெட்டராக இருக்கும். அநேகமாக இங்கிட்டு மேற்க போக போக நிறைய தண்ணி வரக்கூடிய பாறை அம்சம் இருக்கலாம்.
ம் ம் ம்
ஏன்னா அவங்க தென்னை நிறைய தென்னை அதெல்லாம் போட்டிருக்காங்க.
ம். எவ்வளோ சார்?
தண்ணி இல்லாமல் தென்னை இருக்காது.
இதுக்கு நேரம் ஒரு போகிறது சார் வத்தாது.
ஏன்னா அந்த சரம் நமக்கு வர வாய்ப்பு இல்லை.
ம்
ஏன்னா அந்த சரம் வடக்கு தெற்கு அப்படி போயிடும், வடமேற்கு தென்கிழக்கில் போயிடும்.
ம். சேரம் பூரா அப்படி எதுக்கு வருங்க?
வடமேற்கு தென்கிழக்கு, வடமேற்குலேருந்து தான் தென்கிழக்கு நோக்கி போவோம்.
இப்படி தான் வரும். ஓ,
உங்களுக்கு இங்கே குளம் குட்டை இருந்துச்சுங்க, அதனுடைய ரீசார்ஜ் இங்கே போயிட்டு இங்கே நல்லா கிடைக்கும்.
ஆமாம். ஆ, கிடைக்கும்.
இங்கே அண்டர் கிரவுண்ட் புலங்கிறது வடமேற்குலேருந்து தென்கிழக்கு நோக்கி.
ஓ.
பாறை அமைப்பு வடமேற்குலேருந்து தான் கிடக்கும்.
ம்
இங்கிட்டு மேற்க தான் நல்ல பாறை சிதைவு. பாம்பு கோயில் சந்தையிலாம் நான் போர் வாட்டர் போர்டுக்காக போர் போட்டது 3 இன்ச்சோ 4 இன்ச்சோ வந்துச்சு.
ஆ
ம்
அது நம்ம உங்களுக்கு
அதே மாதிரி வெள்ளை கவுண்டம்பட்டி
ம்
அது 5 இன்ச்சு தண்ணி
அது 2.5 தான்.
ம்
சார் அந்த போர்.
எது அப்போ அந்த லைனாக தான் இருக்கும் போல்.
ம்
ஏன்னா பாம்பு கோயில் சந்தை ஏரியாவில் ஒரு சரியான சரம் உண்டு. அதே மாதிரி வடநத்தம்பட்டி காலனி இருக்கு பாருங்கள், அங்கே ஒரு போர் போட்டிருக்கேன்.
ம் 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 ம்
அதெல்லாம் சீனிக்கல் பாறை, சரியான தண்ணி அது.
ம். அது யாருக்கும் அந்த ஏரியாவை சேர்ந்துக்கிறது.
பட் வீரசகாமணி அந்த 4 ரோடு முக்கு இருக்கு பாருங்கள், 500வது அடியில் 5 இன்ச்சு தண்ணி வந்துச்சு.
ஆமாம். இல்லையா?
ஆ
அது கீழே போர் போட முடியல.
ம்.
ஆ இது பார்த்தீங்கன்னா சார் இருந்தாருங்க இந்த கல் முதல்ல. ஆனால் அந்த பொருள் இந்த கல் கிடையாது.
ம் ஆமாம்.
இது இலக்கத்தில் போன கல். இதுக்கு அடுத்து பூரா அந்த கருங்கல் தான்.
இந்த இதெல்லாம் தண்ணி உள்ள பாருங்க, கையில் வச்சுருக்கீல்ல, அதெல்லாம் தண்ணி உள்ள பாறை.
ம் வரலன்னா தண்ணி. ஆனால் மேலே ஒரு 120 நமக்கு ஒரு தண்ணி வந்துச்சு ஓரளவுக்கு.
மேலே வந்துட்டு
ஒரு இன்ச்சு 8 ஒரு இன்ச்சு டெலிவரிக்கு மேலே இருந்துச்சு.
ஏன்னா இது தண்ணியை சேமித்து வைக்கக்கூடிய பாறை.
அதில்
ம்
ஒரு இன்ச்சுக்கு தண்ணி ஆக்சுவலி என்னென்னா அந்த போடும்போது கொஞ்சோண்டு வெளியே வந்துச்சு சார். இந்த ராடை ரைஸ் பண்ணி கொஞ்சம் தூரம் போகும்போது அப்புறம் அந்த அது சகதி மாதிரி ஆயிடுச்சு.
ம். இரண்டாவது ஸ்கேன்லேயும் 2 இடங்கள் அடையாளம். ஒன்று ஆழமானது, ஒன்று மேலோட்டமான. நமக்கு வறண்ட காலங்கிறது மே மாதம் கிடையாது.
இது
இந்த ஆகஸ்ட்டு செப்டம்பர் தான் மிக கடுமையான கோடை காலம்.
இப்போ நம்ம பார்க்குறது.
இப்போ இந்த நேரம்தான் நீங்கள் கிணறுலாம் அடிக்கணும்னு நினச்சிங்கன்னா 100 அடி டெஸ்ட் போர்வெல் இந்த மாதம் அல்லது அடுத்த மாதம் தான் போடணும்.
ஓ.
சரி.
ஜனவரி மாதம் பிப்ரவரி மாதம் டெஸ்ட் போர் போட்டு தண்ணி வந்துட்டு சொல்லி கிணறு அடிக்கக்கூடாது.
ஆ.
புரிஞ்சுக்காங்க. விவசாயிகள் பண்ணுற தப்பு ஃபுல்லாக
ஏன்னா அது வந்து உங்களுக்கு நல்ல வாட்டர், கிரவுண்ட் வாட்டர் இருக்கும் அப்போ.
இருக்கும்.
ஆமாம், அப்படிங்கையில.
நிலத்தடி நீர் பீக்கில் உயரத்தில் இருக்கிறது வந்து ஜனவரி மாதம்.
ம்.
அந்த நேரத்தில் நீங்கள் போர் போட வேண்டாம்.
ம்.
கிணறு அடிக்குன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் யாரையுமே கூட வேண்டாம். நீங்கள் போர் கிணறு அமைக்க வேண்டிய இடத்துல டெஸ்ட் போர் போடுங்க
டெஸ்ட் போடு.
ஆ.
100 அடிக்கு.
ஆ ஆ.
அது இந்த மாதத்தில் போடணும். ஆகஸ்ட்டு, செப்டம்பர், அக்டோபரில் கூட போடலாம்.
ம்.
ம் ம்.
ஏன்னா அக்டோபர் லாஸ்ட்டில் தான் நமக்கு மழை பெய்ய ஆரம்பிக்கு.
ஆமாம்.
அக்டோபர் 20ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் டெஸ்ட் போர் போடலாம்.
ஆமாம் ஆமாம்.
தண்ணி அதில் வந்து இந்த ஏரியா பொறுத்தவரை 60-80 அடிக்குள்ளே தண்ணி வந்தால் கிணறு அடிங்க.
ஆமாம்.
சும்மா 30ல் தண்ணி வந்துட்டு 40ல் தண்ணி வந்துட்டு கிணறு அடிக்காதீங்க.
அடிக்காது, மேதண்ணியாக இருந்தால் வம்பாக போயிடும்.
ஆமாம் ஆமாம். ரெண்டாவதாக ஆய்வு பணி செய்த இடத்துல 2 இடம் அடையாளம் இருக்குது. அது முதல் ஸ்கேனில் உள்ள 2 அடையாளமும் ரெண்டாவது அதுக்கு பேரலாக வடக்கு புறம் ஸ்கேன் பண்ணதும் மேட்ச் ஆகுது. இங்கே உள்ள 2 பாயிண்ட்டும் அங்கே உள்ள 2 பாயிண்ட்டும் வடக்கு தெற்கு அப்படி மேட்ச் ஆகி வருது. அந்த 4 பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கோம். 4ல் எது பெஸ்ட்டோ அதில் பொருள் போட பரிந்துரை செய்யப்படும்.